நம்மை நாமே ஆய்வு செய்து கொள்ள இன்றைய வாசகங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. முதல் வாசகத்திலே புனித பவுல் தெளிவாக தன்னை குறித்து ஆய்வு செய்து கடவுள் பணி, நற்செய்தி பணிக்காக தன்னை எப்படி வளர்த்து கொண்டார், ஆக்கி கொண்டார், தன்னடக்கம் அல்லது சுய ஒழுக்கம் எப்படியெல்லாம் இருந்தது என்பதை பற்றி தெளிவாக்குகிறார். நற்செய்தி வாசகத்தில் இப்படி நம்முடைய சுய ஆய்வு நம்முடைய குறைகளை திருத்திக் கொள்ள உதவி செய்யும் என்கிறார் இயேசு. அப்படி இல்லைன்னா பிறருடைய குறையை மட்டும்தான் நாம் பார்ப்போம். நம்மை நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் பிறருடைய குற்றமும் குறைகளும் நமக்கு பெரிதாக தெரியும். அதை பார்ப்பதற்கும் அதை பற்றி பேசுவதற்கும் அதை சுட்டி காட்டுவதற்கும் ஆசைப்படுவோம். நம்மை நாமே அறிந்து கொள்ள மாட்டோம். நம்மை நாமே அறிந்து கொள்கிற பொழுது அது தாழ்ச்சியை தரும். இயேசுவோடு ஒப்பிட்டு பார்த்துக்கொள்வோம். இயேசுவின் முகத்தை உற்று நோக்குவோம். சிலுவையிலே, நற்கருணையிலே, அவர் பிரசன்னத்திலே நம்மை ஆய்வு செய்துகிற பொழுது அது ஒரு வளர்ச்சியை தரும். நாமும் நன்றாக இருப்போம், பிறரையும் வாழ வைப்போம். இதுதான் நற்செய்தி பணி. இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.